ஜெல்லி மீன் மற்றும் குரங்கு ஜப்பான் இலக்கிய குழந்தைகள் கதைகளில் இந்த கதை சொல்லப்படுகிறது. ஜெல்லி மீன் எப்படி எலும்பு இல்லாமல் நெழு நெழுன்னு இருக்குதுன்னு தெரியுமா? ஒரு காலத்துல கடல்ல வாழ்ற ஜெல்லி மீன் எல்லாத்துக்கும் முதுகெலும்பும் கால் எலும்புகளும் இருந்துச்சு. அப்ப அந்த கடலை ஒரு மிகப்பெரிய சுறா மீன் குடும்பம் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்துச்சு. அந்த மீன் குடும்பத்தோட பெரியவரான மிகப்பெரிய சுறா மீன் அந்த கடலையே தன்னோட ஆட்சியில வச்சிருந்துச்சு. ஒரு நாள் வேட்டைக்கு போன சுறா மீனுக்கு அதோட மகளான குட்டி சுறாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. மந்திரி மீன்கள் அதை கேள்விப்பட்ட சுறா ரொம்ப கோபமாகி அரண்மனைக்கு திரும்பி வந்துச்சு. அங்க வந்து பார்த்தா அதோட குட்டி மீன் தன்னோட உடம்பு முழுசும் பலகீனமாகி படுத்து இருந்துச்சு. அதை பார்த்த அரசர் சுறா மீனுக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. உடனே தன்னோட அரசவைய கூப்பிட்டு, இந்த கடல்ல இருக்கிற எல்லா மீனுக்கும் ஒன்னு சொல்லுகிறேன். இங்க இருக்கிற மீன்கள்ல யார் என்னோட குட்டி மகளான சுறாவை வைத்தியம் செஞ்சு காப்பாத்துறாங்களோ அவங்கள அரசவையில பெரிய மந்திரி பதவி கொடுத்து வச்சுக்கிடுவேன்னு சொல்லுச்சு. இந்த செய்தி கடல்ல இருக்கிற எல்லா மருத்துவம் பார்க்கிற மீன்களுக்கும் தெரிவிக்கப்பட்டுச்சு. இதை கேள்விப்பட்ட எல்லா மருத்துவம் பார்க்கிற மீன்களும் வரிசையா வந்து அரசரை பார்த்து குட்டி மீனுக்கு வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சுச்சுங்க. யார் எப்படி வைத்தியம் பார்த்தாலும் குட்டி மீனுக்கு உடம்பு சரியாகவே இல்லை. அதனால ரொம்ப வருத்தப்பட்டாரு சுறா அரசர். அப்ப அங்க ஒரு ஆமை வைத்தியர் வந்தாரு. அவர் சொன்னாரு, அரசே, நிலப்பகுதியில ஒரு வைத்திய முறை இருக்கு. அதுல அங்க வாழ்ற குரங்குகளோட ஈரலை எடுத்துட்டு வந்து குட்டி சுறாவுக்கு கொடுத்தா அதுக்கு சரியாகிடும்னு சொல்லுச்சு. இத கேட்ட அரசருக்கும் கோபம்தான் வந்துச்சு. நாமெல்லாம் கடல் வாழ் உயிரினங்கள், நாம எப்படி கடலை விட்டு வெளியே போய் ஒரு குரங்கை பிடிக்க முடியும்னு கேட்டாரு. அதுக்கு அங்க இருங்க நண்டு மந்திரி சொல்லுச்சு, அரசே, இந்த பகுதியில தன்னை பெரிய புத்திசாலின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஜெல்லி மீன் கூட்டம் இருக்கு. அதோட அரசன்னு சொல்லிட்டு ஒருத்தன் சுத்துறான். அவன் தன்னால நிலப்பகுதிக்கு போக முடியும், உங்களால போக முடியாதுன்னு சொல்லி எல்லாரு கூடவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ அவனை அனுப்பிச்சா குரங்கை எப்படியாவது கடலுக்கு கூட்டிட்டு வந்துட முடியும்னு தோணுதுன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட சுறா அரசர் உடனே அந்த ஜெல்லி மீன் தலைவனை அரண்மனைக்கு வர சொன்னாரு. என்னமோ ஏதோன்னு பயந்து போய் அரண்மனைக்கு வந்த ஜெல்லி மீன் தலைவனுக்கு குரங்க பிடிச்சிட்டு வான்னு அரசர் உத்தரவு போட்டதும் என்ன செய்யறதுனே தெரியல. அடடா, தன்னால நிலத்திலையும் வாழ முடியும்னு உதார் விட்டுக்கிட்டு அலைஞ்சதுக்கு சரியான தண்டனை கிடைச்சிருச்சு. இப்ப போய் குரங்க பிடிச்சிட்டு வரலைன்னா தன்னோட கூட்டத்தையே கடலை விட்டு வெளியே போய் நிலத்துல வாழ சொல்லி அனுப்பிச்சிடுவாங்களேன்னு நினைச்சு ரொம்ப பயந்துடுச்சு ஜெல்லி மீன் தலைவன். என்ன செய்யறதுனே தெரியாத அந்த ஜெல்லி மீன் தலைவன் தன்னோட கூட்டத்தை கூப்பிட்டு நடந்ததை சொல்லுச்சு. அதை கேட்ட எல்லா ஜெல்லி மீனும் கவலைப்பட்டுச்சுங்க. இந்த ஆபத்திலிருந்து நம்மளை யார் காப்பாத்துவாங்கன்னு கேட்டுச்சுங்க.
அப்பத்தான் அங்க வந்த குட்டி ஜெல்லி மீன் ஒண்ணு, நம்மளை விட இந்த உலகத்துல யாரும் புத்திசாலி கிடையாது. அதனால நான் போய் எப்படியாவது குரங்கை ஏமாத்தி கடலுக்குள்ள கூட்டிகிட்டு வர்றேன். அப்ப நம்ம எல்லாரும் அதை புடிச்சு அரசர்கிட்ட கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லுச்சு. இத கேட்ட ஜெல்லி மீன் கூட்டம் கடற்கரை பக்கம் போச்சுங்க. அப்ப அங்க ஒரு குரங்கு கரத்து மேல இருந்து தேங்காய் புடுங்கி தின்னுகிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த குட்டி ஜெல்லி மீன் அதை கூப்பிட்டுச்சு. இது என்ன ஒரு மீன் நம்மளை கூப்பிடுதுன்னு. அங்க வந்த குரங்குக்கு அந்த மீன் பேசுறத பார்த்ததும் ஆச்சரியமா போச்சு. அப்ப அந்த மீன் வந்து சொல்லுச்சு, குரங்காரே, நான் இந்த கடலோட மந்திரி. எங்க ராஜாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதனால எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு விருந்து வைக்கிறாரு. நீங்களும் அங்க வாரீங்களான்னு கேட்டுச்சு. இத கேட்ட குரங்கு, அடடா, நான் கடலுக்குள்ள வந்தா என்னால மூச்சு வாங்க முடியாதேன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த ஜெல்லி மீன் சொல்லுச்சு, அடடா குரங்கரே, எங்க அரசரோட அரண்மனை கடலுக்கு உள்ள இல்ல, இங்கிருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கிற தீவுல இருக்கு. அதனால நீங்க சுலபமா மூச்சு விடலாம், ஒன்னும் ஆகாதுன்னு சொல்லுச்சு. இத கேட்ட குரங்குக்கு ரொம்ப ஆவலா போச்சு. எப்படினாலும் அந்த அரண்மனைக்கு போய் இன்னைக்கு அரசரோட விருந்தோட கலந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டு வந்துடணும்னு முடிவு பண்ணுச்சு. அப்பத்தான் அதுக்கு ஞாபகம் வந்துச்சு, அடடா, எனக்கு நீச்சல் கொஞ்சம் தானே தெரியும்னு. அதை கேட்டதும் ஜெல்லி மீன்கள் சொல்லுச்சு, பரவாயில்ல குரங்காரே, எங்க கூட்டமெல்லாம் வரிசையா இங்க நிக்கிறோம், எங்க மேல ஏறி நடந்தே அரண்மனைக்கு போகலாம்னு சொல்லுச்சு. இத கேட்டதுக்கு அப்புறம்தான் குரங்குக்கு லேசா சந்தேகம் வந்துச்சு. இவ்ளோ மெனக்கெட்டு தன்னை கூப்பிட்டு தனக்கு விருந்து வைக்கணும்னு அந்த அரசருக்கு என்ன அவசியம்னு தோணுச்சு குரங்குக்கு. அப்பத்தான் அந்த குரங்குக்கு அறிவு வேலை செஞ்சுச்சு. ஆமா, கடல் அரசருக்கு என்னால எந்த பரிசும் கொண்டு வர முடியாது. அவருக்கு என்னோட உயிரை கூட கொடுக்க விரும்புறேன். அவர் என்ன முழுசா சாப்பிட்டா கூட எனக்கு கவலை இல்லைன்னு லேசா பேச்சு கொடுத்துச்சு குரங்கு. அப்ப அந்த ஜெல்லி மீன் சொல்லுச்சு, குரங்காரே, உங்களை போய் யாராவது சாப்பிடுவாங்களா? உங்க ஈரல் மட்டும் போதும்னு உளர ஆரம்பிச்சுச்சு. அப்பதான் குரங்குக்கு புரிஞ்சது, அடடா, நம்மளை புடிச்சு நம்ம ஈரலை புடுங்கி திங்கதான் இந்த எல்லா ஜெல்லி மீனும் முயற்சி செஞ்சு நம்ம கிட்ட பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிடுச்சு. உடனே குரங்கு சொல்லுச்சு, அடடா, என்னோட ஈரலை மரத்து பொந்துக்குள்ளே வச்சுட்டு வந்துட்டனே, பரவாயில்ல, என்னையே முழுசா அரசருக்கு கொடுக்கிறேன். என்னோட இதயம், நுரையீரல், கிட்னி எல்லாத்தையும் அவரை எடுத்துக்க சொல்லுங்க சும்மா பேச்சுக்கு சொல்லுச்சு. ஆனா அந்த ஜெல்லி மீன் குரங்காரே ஈரல் தான் முக்கியம், அது இல்லாம எப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட குரங்குக்கு புரிஞ்சு போச்சு, தன்னோட ஈரலை புடுங்கி திங்கிறதுக்கு தான் இந்த நாடகம்னு. நீங்க வேணும்னு கொஞ்சம் பேர் எங்கூட பக்கத்துல இருக்கிற என்னோட மரத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுச்சு. உடனே மூச்சை பிடிச்சிக்கிட்டு பத்து ஜெல்லி மீன் மட்டும் குரங்கோட இடத்துக்கு போச்சுங்க. மரத்துக்கிட்ட வந்த உடனே குரங்கு ஒரு பெரிய குச்சியை எடுத்து அந்த ஜெல்லி மீன்களை அடிக்க ஆரம்பிச்சுச்சு. அந்த அடியிலே ஜெல்லி மீன்களோட முதுகெலும்பும் எலும்புகளும் உடைஞ்சு போச்சு. தப்பிச்சு போனா போதும்னு மெதுவா நீந்தி கடலுக்கு திரும்பி போன ஜெல்லி மீன்கள் சொன்ன எல்லாத்தையும் கேட்ட அரசருக்கு கோபம்தான் வந்துச்சு. உடனே தன்னோட ஆட்களை விட்டு இந்த ஜெல்லி மீன்களோட எலும்பு எல்லாத்தையும் வெளியில புடுங்கி போட சொன்னாரு.
ஏற்கனவே உடைஞ்சு போயிருந்த ஜெல்லி மீன்களோட எலும்புன்னு எல்லாம் பிடுங்கி வெளியே போட்டதும் ஜெல்லி மீன்கள் எல்லாமே எலும்பு எல்லாமே நெளிவு சுழிவோட கொல கொலன்னு ஆயிடுச்சுங்க. அந்த நாள்ல இருந்து ஜெல்லி மீன்களுக்கு எலும்போ முள்ளோ இல்லாம போயிடுச்சு.